Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all Your Apple Products. பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
அவசர அவசரமாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி இந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் நான் தான், நான் கேப்டன் முன்னாடியே சொல்லிக்கிறேன்னு பிளான் பண்ணி கொண்டு வந்தது வந்து அவங்க கொண்டு வந்ததை வந்து இவ்வளவு தூரம் வந்து விஜய் கையெல்லாம் ஒப்படைக்க மாட்டாங்க. வந்து விஜய்க்கு அந்த மாதிரியான அரசியல்லாம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. விஜயோட ரூட்டே வேற. இவர் சென்னை மிக்ஜாம் புயலுக்கே வராதவர் எங்கேருந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு என்ன நல்ல திட்டம் செய்ய போறாருன்னு அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் வந்து திருநெல்வேலியில் ஒரு பாட்டியம்மா வந்து எங்கே விஜய் விஜய்னு இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணது அப்படின்னு. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக விஜய் வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து இறங்கி மக்களோடு மக்களாக அவர் என்னைக்கு இறங்கி பார்க்குறாரோ அப்போ தான் வந்து விஜய்க்கான ஒரு மாஸ் உருவாகும். சும்மா இந்த ஃபேமஸ்ஸு இந்த புகழ் இதை வச்சு ஓட்டா மாறாது. ஒரு பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், அரசியல் கட்சி, அப்புறம் பொதுமக்களை சந்திக்கிறது. அதனால் இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலை தாண்டி அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தான் அவர் வந்து குறிவைக்கிறார். அதில் செந்தூர பாண்டியில் ஒரு சீனில் பார்ப்பீங்க நீங்கள், விஜயகாந்த் உட்காந்துட்டு இருப்பார், விஜய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார், இவர் பார்த்துட்டு இருப்பார். ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு அறிமுக ஹீரோ, ஒரு இளம் ஹீரோ வந்து சண்டை போட விட்டுலாம் பார்க்க மாட்டாங்க. அது சினிமாவில் உண்டு வந்து அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். அப்படி கொண்டு வந்து நிறுத்தி அந்த காலகட்டங்களில் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகருடைய மகன்லாம் தெரிய தெரியாது. வந்து விஜயகாந்தோட தம்பின்லாம் அதை எழுதுனாங்க, வந்து பேசுனாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து விஜய் வந்து விஜயகாந்தோட தம்பி அப்படின்னு. இப்படி இருந்த தன்னுடைய சினிமா கிராஃபில் ஒரு ஏற்றி விட்ட ஒரு அண்ணனா அவர் வந்து பார்த்துக்க வந்தது அதுதான். ஒரு பெரிய அண்ணான்னு ஒரு படம் இவருக்கு செந்தூர பாண்டி மாதிரியோ சூர்யாவுக்கு ஒரு பெரிய அண்ணா, பெரிய அண்ணாவிலே அதே போல தான் விஜயகாந்த் வந்து நின்று அவருடைய மேக்கப் மேன் சுப்பையாவுக்காக எடுக்கப்பட்ட படம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சூர்யாவுக்கு நடிக்க தெரியாது, சாக்லேட் பாய், ரொமான்ஸ் கூட பண்ண தெரியாதுன்ற டான்ஸ் ஆட தெரியும், இவ்வளோ இருக்குது.
டான்ஸ் ஆட தெரியாது.
அது நந்தா வந்து மாற்றுச்சு. அதுக்கு முன்னாடியே இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய அறிமுகம் கொடுத்தவர் தான் அவர். தூங்கிட்டா கூட சினிமாக்காரன் காலாட்டிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா செத்துட்டான்னு சொல்லி மாலையை போட்டுருவாங்க. அதுதான் வந்து சாப்பிட்ட கை, அந்த கை ஈரம் காயறதுக்கு முன்னாடி நன்றி மறந்துடும்.
Premalatha vijayakanth அவர்களுடைய உடல் நல்லடக்கம் செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாங்க. அதன் பிறகு அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, விஜய் வந்து தூத்துக்குடி போறாரு, நலத்திட்ட உதவிகள் செய்கிறாரு. இந்த இடத்துல வந்து ஒரு சர்ச்சை ஒன்று எழுது. ஒருவேளை விஜயகாந்த் அவர்கள் விட்டு சென்ற இந்த கட்சியை தன்னுடைய கட்சியாக மாற்றப் போகிறாரா விஜய் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுது. அந்த கேள்விக்கான விடை என்ன சார்?
எல்லளவும் அந்த அம்மா வந்து விட்டு கொடுக்காது. இல்லை, ஏன் விஜயகாந்த் ஒரு சில தினங்கள் முன்னாடி மியாட் ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்து வச்சு ஒரு வதந்தி வர ஆரம்பிச்சுது. போலீஸ் பேரிகேட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து வெளியே மீடியாக்கள்லாம் குவிஞ்சிட்டாங்கன்னு அந்த அம்மா ஒரு கோபமாலாம் ஒரு இது வெளியிட்டு இருந்தாங்க. மீடியாக்காரங்க நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா, உங்களுக்கு இதே வேலையாக போச்சுன்னு அவசர அவசரமாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி இந்த கட்சியினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் நான் தான், நான் கேப்டன் முன்னாடியே சொல்லிக்கிறேன்னு பிளான் பண்ணி கொண்டு வந்தது வந்து அவங்க கொண்டு வந்ததை வந்து இவ்வளோ தூரம் வந்து விஜய் கையெல்லாம் ஒப்படைக்க மாட்டாங்க. வந்து விஜய்க்கு அந்த மாதிரியான அரசியல்லாம் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. விஜயோட ரூட்டே வேறு, தனி கட்சி தான் வந்து.
தனி கட்சி தான்.
விஜய் மக்கள் இயக்கம் அடுத்து வந்து அரசியல் கட்சியாக மாறப்போகுது. அதுக்கு தான் விஜயை கூட சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் சென்னை மிக்ஜாம் புயலுக்கே வராதவர் எங்கேருந்து கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு என்ன நல திட்டம் செய்ய போகிறாருன்னு. அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் வந்து திருநெல்வேலியில் அவ்வளோ. அதில் ரைட்டு என்ன கொடுத்தாரு எதை கொடுத்தாருன்னு இதில் இல்லை. இதெல்லாம் கூட செட்டப் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு பாட்டியம்மா வந்து எங்கே விஜய் விஜய்னு இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணது அப்படின்னு அப்படிலாம் தெரியல. வந்து அப்படி ஏற்பாடு பண்ணி தான் செய்ய வேணும்னு ஒன்றும் அவசியம்லாம் கிடையாது. விஜய் அதை விரும்பாத ஒரு நபர் தான் வந்து.
இது வந்து முன்னறிவிப்பு இல்லாம தான் நடந்ததே.
முன்னுரிமை முதல்ல அதை சொல்லுங்கள். நீங்கள் வந்து விஜய் வரா மாதிரியே இல்லை. எனக்கே கூட அங்கேருந்த செய்தியாளர்கள்லாம் சில பேர் வந்து காலையிலே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் இது மாதிரி விஜய் வர போகிறாராம இங்கே, ஆனால் இப்போ கேட்டாவா புஸ்ஸி ஆனந்த் தான் அதை கொடுக்க போகிறாரு அப்படின்னு. எனக்கு கூட பார்த்தீங்கன்னா விஜய் வரா மாதிரி தெரியலிங்களே அப்படின்னா அவர் தரப்பில் விசாரிச்சப்போ ஆமாம் போகிறாருங்க, ரொம்ப ரகசியமாக போகிறாரு, எதையுமே வந்து சொல்லிடக்கூடாது, அவங்க தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கேருந்து ஆன் ரோட்டில் போகிறாருன்னு. இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் அதே போல தான். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில்
பைக்லேயே போனார்.
பைக்லேயே மதுரை ஏர்போர்ட்டில் இறங்கி அங்கேருந்து கிளம்பி அப்போ கூட என்னென்னா ஒரு 4 நிர்வாகிகளுக்கு சொல்கிறாராம், வந்து துளி எங்கேயாவது கசிஞ்சுது கூட்டம் சேர்ந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா நான் ரிட்டன் திரும்ப போயிடுவேன், இல்லை அதெல்லாம் ஒன்றுமே ஆகாதுன்னா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி பைக்லேயே போய் ஒவ்வொரு இதுவாக வீட்டு முன்னாடி போய் ஒவ்வொருத்தரில் இந்த 1 லட்ச ரூபா கொடுப்பாரு. இந்த 1 லட்ச ரூபா அவங்க உயிருக்கு ஈடாகாது, ஆனாலும் வந்து என்னுடைய ஆறுதலை வந்து நான் சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லி அங்கேருந்து ஒரு யாரோ ஒரு பாப்பா ஒன்று எடுத்த வீடியோ தான் அதுக்கப்புறம் வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. இப்போ அதே போல் தான் வந்து எந்த அறிவிப்பும் இல்லாமல்
இதே போல தான் தங்கை அனிதா அவர்களுடைய மரணத்தப்பையும் அவங்க வீட்டுக்கு போயிருந்தாரு.
போயிருந்தார். இதெல்லாம் என்னென்னா இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக விஜய் வந்து ஒரு மக்கள் மத்தியில் வந்து இறங்கி மக்களோடு மக்களாக அவர் என்னைக்கு இறங்கி பார்க்குறாரோ அப்போ தான் வந்து விஜய்க்கான ஒரு மாஸ் உருவாகும். சும்மா இந்த ஃபேமஸ்ஸு இந்த புகழ் இதை வச்சு ஓட்டா மாறாது. ஒரு பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், அரசியல் கட்சி, அப்புறம் பொதுமக்களை சந்திக்கிறது, இதெல்லாம் வந்து விஜய் பண்ணாதான் வந்து அவருடைய எதிர்கால அரசியல், விஜய் மக்கள் இயக்கம் எதிர்கால அரசியலாக அதுக்கு ஒரு பைலா, அதுக்கு ஒரு கொள்கை, இதெல்லாம் ரெடி பண்ண போகிறாங்க. அது கண்டிப்பாக வேணும். எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் இந்த படம் அவருக்கு தற்காலிக கடைசி படமாக இருக்கும். நான் அடுத்த படம் எதுவும் லைனப்பில் இல்லை. சங்கர்கிட்ட ஒரு படம் கேட்டார், ஒரு 35 நாளில் முதல் 1 2 மாதிரி ஒரு படம் எடுக்கணும். அவர் வந்து 35 நாள்லாம் என்னால் எடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இது முடித்த பிறகு சங்கர் கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ வர நாடாளுமன்றத்தை தேர்தலை தாண்டி அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தல் தான் அவர் வந்து குறிவைக்கிறார். செந்தூரபாண்டிக்கு முன்னாடி நாளைய தீர்ப்பு, அதுக்கப்புறம் 2-3 படங்கள் வந்து எஸ்ஏசி பண்ணுறாரு. எஸ்ஏசி பண்ண உடனே விஜய் மீது என்ன மாதிரியான விமர்சனங்கள் வருதுன்னா வந்து ஆன்டிக்கு சோப் போடுறவர் இவருக்கு வந்து நடிக்க தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் கொண்டு வருது. இவர் என்ன ஐடியா பண்ணுறாங்கன்னா இந்த இலசுகள் மத்தியில் போய் ஒரு சேரணுன்றதுக்காக அந்த மாதிரியான கதையெல்லாம் பண்ணி அதே ட்ரோல் பண்ணுற அளவுக்கு ஆகிடுது. குறிப்பாக வந்து நீங்கள் அப்போல்லாம் காலகட்டங்களில் விஜய் அழற சீனில் மழை சீனாக இருக்குன்னா எழுதுவாங்க வந்து. அழ தெரியாது, உடனே மழை பெய்ய வச்சுருவாங்க. அந்த 90களில் பிரபலமாக இருக்க டாப் 5 ஹீரோஸ் அவங்ககிட்ட போயிட்டு இது மாதிரி நீங்கள் வந்து தம்பியை அறிமுகப்படுத்துகிற மாதிரி இல்லை தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரில் பண்ணுங்கன்னு அதில் ஒரு 2-3 ஹீரோ வந்து கேலி பண்ணுறாங்களாம். இன்னொருத்தர், சார் நீங்களே பெரிய டைரக்டரு, நீங்களே விஜய் கையை பிடிச்சி நிறுத்தி நீங்களே வந்து ஒரு 10 சீன் நடிக்கின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ விஜயகாந்த்கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு இருந்ததுக்கான காலகட்டம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம அஜித் விஜய் தனித்தனியாக பார்க்குறோம் இல்லைங்களா, ரெண்டும் ஒன்றா சேர்ந்தது தான் விஜயகாந்தோடைய மார்க்கெட்டப். ஒரே ஃபேன் பேஸும் ஒரே சமயத்தில் ஒரே நாளில் 3 கால் ஷீட்டில் நடிச்சிட்டு இருக்காரு, காலையில் மத்தியானம் நைட்டு.
ஃபேன் பேஸும்
இந்த நேரத்துக்கு போய் விஜயை போய் நம்ம தொந்தரவு பண்ணணுமா அப்படின்னு தயங்கி ஃபோன் பண்ணுறாரு. விஜய் நான் உன்னை பார்க்க வரணும் அப்படின்னு. நீங்கள் எங்கே இருக்கீங்க சார்? இல்லை இல்லை நான் நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள் சார்னு அவர் வந்துடுறாரு. வந்த பிறகு ரொம்ப தயங்கி எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு தம்பியை அறிமுகப்படுத்தணும், ஒரு 6 நாள் கால் ஷீட் கிடைக்குமாண்ணா. சார் நீங்கள் ஒன்று 6 நாள் 7 நாள்னு விடுங்க, நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு எப்பப்பெல்லாம் கேப் எனக்கு ரெடியாக இருப்பீங்களான்னு. ரெடியாக இருப்பேன்னு எப்போ எனக்கு பிரேக் வருதோ, ஒரு சில ஷூட்டிங்லாம் வந்து பிரேக் ஆகிடும், இல்லை இது வந்து தள்ளி போகும், அந்த சமயத்தில் நான் வந்துடுறேன், தம்பிக்காக நான் நடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னாப்புல. கிட்டத்தட்ட 14 நாள் அந்த படத்துக்கு கால் ஷீட் கொடுக்குறாப்புல. அதில் செந்தூர பாண்டியில் ஒரு சீனில் பார்ப்பீங்க நீங்கள், விஜயகாந்த் உட்காந்துட்டு இருப்பார், விஜய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பார், இவர் பார்த்துட்டு இருப்பார். ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு அறிமுக ஹீரோ, ஒரு இளம் ஹீரோ வந்து சண்டை போட விட்டுலாம் பார்க்க மாட்டாங்க வந்து. அது சினிமாவில் உண்டு வந்து. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். அப்படி கொண்டு வந்து நிறுத்தி அந்த காலகட்டங்களில் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகருடைய மகன்லாம் தெரிய தெரியாது வந்து. விஜயகாந்தோட தம்பின்லாம் அதை எழுதுனாங்க வந்து பேசுனாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து விஜய் வந்து விஜயகாந்தோட தம்பி அப்படின்னா. அவர் காலகட்டத்தில் பூவிலங்கு வந்தப்போ முரளி அது மாதிரி தான் சொன்னாங்க வந்து. இப்படி இருந்த தன்னுடைய சினிமா கிராஃபில் ஒரு ஏற்றி விட்ட ஒரு அண்ணனாக அவர் வந்து பார்த்துக்க வந்தது அதுதான். இதே பழைய விஜயா இருந்தால் ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன் நான். பிரியமானவளே படம் ஷூட்டிங் நடக்குது, ஒரு அவுட்டோர் ஷூட்டிங்கு. எல்லாரும் வந்து அவ்வளோ பேர் கூடி நின்று ஒரு பெரிய கூட்டம் நின்றுக்கிட்டு இருக்கு. விஜய் வராரு. வந்த உடனே வந்து ஒருத்தன் வந்து உறவு கேலி பண்ணிடுறான். ரொம்ப சென்சிட்டிவான ஆள் வந்து விஜய் வந்து. அவருடைய முதல் படம் நாளைய தீர்ப்புனுடைய விமர்சனத்தை ஒரு பிரபல வாரப்பத்திரிகை எழுதி அதுலேருந்து அவர் வந்து கிட்டத்தட்ட சினிமாவை வேணான்னு ஒரு முடிவுக்கெலாம் வந்து அப்பா இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நீ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்னு கொண்டு வந்தது. இப்போ அதே போல் பிரியமான ஷூட்டிங்கில் அவன் திரும்ப சொன்னது வந்து கேட்ட பிறகு பிரேக் விட்டு கிளம்பிட்டாப்புல. போய் சமாதானம் பண்ணுறாங்க. பண்ணி அடுத்த அந்த க்ரௌடெல்லாம் ஓரளவுக்கு, ஏன்னா அவுட்டோர் ஷூட்டிங், நீங்கள் வந்து வெளியூரில் போயிட்டு அந்த ஊரில் இருக்கிற மக்களை நீங்கள் அதட்டிலாம் வந்து இங்கே மாதிரி ஸ்டுடியோவுக்கு மாதிரி பண்ண முடியாது. அது அவங்கள போய் அந்த கடைசி அசிஸ்டண்ட்டுன்னுவாங்க, அவங்க தான் க்ரௌடை கிளியர் பண்ணுறவங்க. அவங்க போய் காலில் விழாத குறையெல்லாம் கேட்பாங்க. அவனுக்கு என்னன்னா, எங்கள் ஊரில் வந்து நீ படம் எடுக்கிறல்ல, நீ என்ன பெரியது, நீ ஒன்று ஊரில் ஒன்றா விஜயா இருக்கலாம், அஜித்தா இருக்கலாம், ரஜினியாக இருக்கலாம், எங்கள் ஊரில் நீ சாதாரண ஆள், நான் இப்படி தான் நிற்பேன் அப்படின்ற ஒரு மனோ இதுவெல்லாம் உண்டு. ஒரு வழியாக அந்த காட்சி எடுத்து முடிச்சுட்டு நேராக சென்னைக்கு வந்துடுறார். வந்து ஒரு வாரம் வீட்டை விட்டு வெளியே வரல.
அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு நபர் ஒரு captain vijayakanthுடைய ஒரு இறப்பு நிகழ்ச்சிக்கு வராரு. அவர் மீது வந்து செருப்பு வீசப்படுகிறது, அவரை கிள்ளுறாங்க, அடிக்கிறாங்க, தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறாங்க. நான் நினச்சேன், நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் எங்கேயும் வெளியே வரமாட்டார், பொது நிகழ்ச்சிகளுக்கு வரமாட்டார்னு நினச்சா, அதற்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் திருநெல்வேலியில் இறங்கி ஒரு மழை வெள்ள நிவாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை பண்ணுறாரு.
இப்போ இந்த லிஸ்ட்டில் தான் சார் இன்னொரு ஒரு சந்தேகமும் இருக்குது. எப்பயுமே தமிழ் திரைத்துறையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்பத்தை மட்டுமே வந்து ரொம்பவே உயர்த்தி பேசுவாங்க. ரொம்பவே டீசெண்டாக வளர்த்துருக்காங்க குழந்தைங்கள, நடிகர்களாக இருந்தாலுமே ரொம்ப பக்குவம் படுத்தி வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சூர்யா கார்த்தியை சொல்லுவாங்க. சிவகுமார் கூட வரலையே சார்.
அதுதான் சொல்லியிருந்தாங்க. ஏன் சூர்யா இங்கே வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி இந்த இது ஜர்க்கின்லாம் போட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. கார்த்தி என்ன எதுவுன்னே தெரியல, நினச்சிருந்தா வந்து அவராவது வந்திருக்கலாம், சிவகுமார் ஐயாவது வந்திருக்கலாம், அவரும் வரல. நான் அதற்கெல்லாம் மகுடம் வைத்த மாதிரி டி ராஜேந்தர் வந்து சொன்னார் பாருங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லை, என் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, சிம்பு வெளிநாட்டில் இருக்கிறான், அப்பா என் சார்பா நீ போ, உங்கள் சார்பாக நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னு என்னுடைய நண்பர், அதை தாண்டி என் மகன் சொன்னார் அப்படின்றதுக்காக இவ்வளோ க்ரௌடுக்கு இடையில நான் வந்துட்டேன் நான், அதுதான் அன்பு. சொன்ன மாதிரி இவங்கெல்லாம் வந்து ஏன் தெரியல, ஒரு பெரிய அண்ணான்னு ஒரு படம் எப்படி வந்து இவருக்கு செந்தூர பாண்டி மாதிரியோ சூர்யாவுக்கு ஒரு பெரிய அண்ணா, பெரிய அண்ணாவிலே அதே போல் தான் vijayakanth வந்து நின்று அவருடைய மேக்கப் மேன் சுப்பையாவுக்காக எடுக்கப்பட்ட படம். ரொம்ப காலமாக அவர் கூட இருக்காருன்னு இந்த படம் ஒன்று நான் நடித்து தரேன், அதை வச்சு நீ ஏதாவது நீங்கள் இது பண்ணிங்கன்னு சொல்லி அதில் யாருன்னா இப்போ வந்து சூர்யாவுக்கும் யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின் பொழுது, சார் நான் கேப்டன் நீங்கள் விஜய்க்கு பண்ணீங்களே இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்ட்டு வந்தது வந்து. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சூர்யாவுக்கு நடிக்க தெரியாது, சாக்லேட் பாய், ரொமான்ஸ் கூட பண்ண தெரியாதுன்ற, டான்ஸ் ஆட தெரியும், இவ்வளோ இருக்குது.
டான்ஸ் ஆட தெரியாது.
அது நந்தா வந்து மாற்றுச்சு. அதுக்கு முன்னாடியே இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய அறிமுகம் கொடுத்தவர் தான் அவர். இல்லை இந்த சினிமாவில் தான் எஸ் எஸ் சந்திரன் சொல்லுவார் வந்து, தூங்கிட்டா கூட சினிமாக்காரன் காலாட்டிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா செத்துட்டான்னு சொல்லி மாலையை போட்டுருவாங்க அப்படின்னு. அதுதான் வந்து நீங்கள் சாப்பிட்ட கை, அந்த கை ஈரம் காயறதுக்கு முன்னாடி நன்றி மறந்துடுவோம். ஒரு சில பேர் நன்றியோடு இருக்காங்க வந்து. நீங்கள் அந்த அந்த விஷயத்தில் வந்து மகுடம் வச்ச மாதிரி வந்து நின்றுட்டார் விஜய் வந்து. உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் அது.
நடிகர் சங்கத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நடிகர் சங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்தே எல்லா நடிகர்களுடைய டெத்துக்குமே போகிற ஒரே ஆள் நாசர் மட்டும்தான். நாசர் மட்டும்தான் அப்போ நடிகர் சங்கத்தில் இருக்காரா ஒரு நிர்வாகியா? ஏன் கார்த்தி இல்லையா? விஷால் இல்லையா? விஷால் வந்து ஒரு படத்தை வந்து இவ்வளோ பெரிய விஷயமா பேசி இவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறவர் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கிளம்பி வந்திருக்கலாமே.
இல்லை உண்மையாக அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. சொன்ன மாதிரி நீங்கள் நடிகர் சங்கம், நீங்கள் ஒரு கட்டடத்தை உண்மையாக கட்டி வச்சுருக்கீங்க, ரைட்டு. அது அந்த இதெல்லாம் யாரோ சொன்னாங்க வந்து இரும்புலாம் துரு பிடிச்சி போயிருக்குது அப்படின்னு, அது எப்போ திறக்க போகிறாங்களோ, ரைட்டு. ஒரு எம்ஜிஆர் ஆரம்பித்த ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு பெரும் கடன் வந்து நிற்குது. அந்த கடனுக்கு வந்து கலை நிகழ்ச்சி நடத்தலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமான்னு விமர்சனம் வரும்பொழுது பொதுமக்கள் இடையில மீடியாக்கள் இடையில கேட்குற கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் ரஜினி கமல்லேருந்து ஆரம்பிங்க, ஒரு டாப் 10 ஹீரோக்கள் இவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க, ஆளுக்கு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த கடனை அடைச்சிடலாம்னு விஜயகாந்துக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகுது. நியாயமான கேள்வி தான், ஆனால் யார் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தான் அவர் இந்த வெளிநாட்டு கலை நிகழ்ச்சின்ற ஒரு இதை கொண்டு வராரு, அந்த கடனை அடைக்கிறாரு. இது ஒரு பெரிய சரித்திர சாதனை வந்து. அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்தை வந்து எங்களுது உங்களுதுன்னு பங்கு போட்டு அதை வந்து அதில் கல்யாணம் இது வந்து அந்த கட்டடம் கட்டி முடிச்ச பிறகு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிப்போம், இது மாதிரியான வீர வசனங்கள்லாம் பேசி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி வந்திருக்கணும் இல்லைங்களா? அத்தனை பேரும் வந்திருக்கணும் இல்லை, மற்ற இதுக்கெல்லாம் வந்து நிற்கிறீங்க அந்த நடிகர் சங்கம்ட்டு. அதே சமீபமாக பார்த்தோன்னா விஷால் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது. வந்து சாப்பிட்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளையும் வேண்டுறது, இது என்ன நடிப்பா என்ன ஏதுன்னு தெரியல. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓன்னு அழ ஆரம்பிக்கிறது, அதை வந்து எல்லாம் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சாதாரணமாக போட்டிருந்தாலே பரவாயில்ல, கிடையவே கிடையாது. வந்து ஒரு மனிதன் வந்து இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பு. அதுவும் சினிமாக்காரன் அந்த அந்த லைம் லைட்டில் இருக்கிற வரைக்கும் தான் மதிப்பு. அதில் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அந்த மதிப்பே கிடையவே கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு நடிகர் சங்க தலைவனாக ஒரு நபராக விஜயகாந்த் பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணியிருக்கார். ஒரு சம்பவம் சொல்கிறேன் நான். நடிகர் ஷாம் 12Bயில் தான் அறிமுகம்னு நினைக்கிறேன். 12Bக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் வந்து சம்பள பாக்கி அவருக்கு. சம்பள பாக்கினோடனே டப்பிங் பேசாதீங்கன்றாங்க அவருக்கு. டப்பிங் பேசிட்டிங்கன்னா சம்பளம் பாக்கி வராது, டப்பிங் பேசாதீங்கன்னா டப்பிங் பேசாமல் இருந்தால் அந்த ப்ரொடியூசர் கொஞ்சம் வலுவான ஆள், கொஞ்சம் பலமான ஆளுன்னு ஷாமுக்கு வந்து ஒரு மிரட்டல் வருது, முன்ன தூக்கிடுறான் பாடுறான்னு. ஒரு பயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் வெறும் கார்லேயே சுற்றிக்கிட்டு இருக்காராம், வீட்டுக்கே போகலையாம்.
பயத்துல.
ஒரு சுஷாந்த் சிங்குக்கு எப்படி நடந்தது, ஒரு உதயகிரனுக்கு எப்படி தெலுங்குல நடந்ததோ அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து அந்த நேரத்தில் விஜயகாந்த்னு ஒரு நபர் இல்லைன்னா ஒரு சுஷாந்த் சிங்கு ஒரு உதயகிரண் மாதிரி ஷாம் மாறி இருப்பார். அப்போ சொல்கிறாங்க விஜயகாந்த் கிட்ட சொல்லுங்கன்னு. இவருக்கு என்னன்னா அந்த ப்ரொடியூசர் பலமான ஆள், அவருக்கு சப்போர்ட்டாக தான் இவர் பேச போகிறாருன்ட்டு ரொம்ப தயக்கத்தோடு தான் அது மாதிரி சொல்கிறாரு. சார் எனக்கு பயமாக இருக்குது சார், எனக்கு போகவே முடியல என்னால், அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு. ஷாம் நீ போய் நீங்கள் வந்து நிம்மதியாக தூங்குங்க, நாளைக்கு உங்களுக்கு சம்பளம் வந்துடும், கைக்கு வந்த பிறகு டப்பிங் பேசுங்கன்றாரு. சொன்ன மாதிரி சம்பளம் வருது, போய் டப்பிங் பேசுகிறாப்புல. இது ஒரு சாம்பிள். இது மாதிரி இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை வந்து ஒரு நடிகர் சங்க தலைவராகவும் ஒரு நடிகராகவும் நின்று தீர்த்து வச்சவர் இன்றைக்கி வந்து ஒரு கோடம்பாக்கமே திரண்டு வந்திருக்கணும். எல்லாரும் வீடியோ போட்டு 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 சூர்யாலாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு, விஷால் அழுதுகிட்டு போடுறாப்புல, அஜித் கூட ஃபோனில் பேசினாருன்னு சொல்லியிருக்காங்க. நினச்சிருந்தா இந்த அஜர்பைஜானில் ஏதோ விசா பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து நினச்சிருந்தா வந்துட்டு இருக்கலாம். என்ன இருக்குது வந்து அஜித் அவருடைய கொள்கையிலேருந்து மாறவே மாட்டார்னு நினைக்கிறேன். வந்திருக்கலாம். ஏன்னா அஜித்துக்கான ஒரு பிரச்சனையும் அவர் தீர்த்து வச்சிருக்காரு. ஒரு நடிகர் சங்க அந்த கலை நிகழ்ச்சிக்கு வராததை ட்ரோல் பண்ணி நடிகர் அஜித்தை வந்து தப்பு தப்பாக பேசி அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சு அவருக்கு அந்த 36 தையல் முதுகில் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு கண்ணீர் வடித்து அழுது அவரை கட்டி பிடிச்சி எப்படி அப்படிலாம் இருக்கிறேன்னு சொல்லி இதுவானதெல்லாம் உண்டு. இப்படி ஒரு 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 பெரிய ஆளுமையாக இருந்த ஒரு மனிதனுடைய இறப்புக்கு இவ்வளோ பேர் வரல, வீடியோ போட்டுட்ருக்காங்க.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products. பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.